புலன்கள் வசப்பட்ட ஆன்மா இருக்கிற வரைக்கும் இந்த 3 கோஷங்கள் 5 கோஷங்கள்லயும் ஆன்மா தான் இயக்கம். ஆனா அது ஆன்மா கிடையாது, 5 அதுதான் இயக்கம். ஒவ்வொரு கோஷத்துக்கும் அது ஒவ்வொரு சந்தோஷத்தை கொடுக்கும். அன்னமய கோஷத்தோட அது இருக்கும்போது நல்லா சாப்பிட்டு இந்த உடம்புக்கு சந்தோஷம் கொடுத்தா அது ரொம்ப சந்தோஷப்படும். சாப்பிடுறது, தூக்கம், குழந்தை பெத்துக்கிறது, இதுல எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும் ஆன்மா. அது கூடயே இருந்தா பெரும்பளவு புலன்களோட மட்டுமே புழங்கி இருந்தா அது மட்டுமே சந்தோஷம், வேற சந்தோஷமே இல்லைன்னு தோணும். இந்த விலங்குகளுக்கு இருக்கிற மாதிரி அதுகளுக்கு வேற சந்தோஷம் கிடையாது. புலன்கள் திருப்தியான சந்தோஷம் ஆயிடும். இது கொஞ்ச நாள் கழிச்சு பெத்தவங்களா அது மாறும். பிள்ளை பெத்த உடனே முதல்ல இந்த அன்னமய கோஷத்தை ஆன்மா சந்தோஷப்படுத்திடுச்சா, அதனுடைய எனர்ஜியில செலவானதுக்கு அப்புறம் அடுத்து மனோமய கோஷத்தை தொடும். மனோமய கோஷத்தை தொட்டுச்சுன்னா இந்த அன்னமய கோஷம் திருப்தி ஆகும் போது பிள்ளை பேர் வந்துடும். எப்பவெல்லாம் ஒரு கோஷம் திருப்தி ஆகுதோ, திருப்தியாகி சந்தோஷமாகுதோ, அல்லது அந்த கோஷத்தினுடைய ஆசை அடங்கி முடியுதோ, அடுத்த கோஷம் அதுல இருந்து பிறக்கும். புதுசா பிறக்காது, யாரும் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. அன்னமய கோஷத்திலிருந்து மனோமயம் பிறக்கும், இல்லாம பிறக்காது. அன்னமய கோஷம் வந்து திருப்தி ஆயிடுச்சு ஒருத்தனுக்கு, திருப்தியாகி ஒரு பொண்ணுக்கு திருப்தி ஆயிடுச்சு, வயிற்றுல பிள்ளையும் உண்டாயிடுச்சு, குழந்தை பிறந்து வந்து குழந்தை பிறந்த உடனே மனோமய கோஷம் உற்பத்தி ஆயிடும். என்ன கோஷம் இப்ப புதுசா உற்பத்தி ஆகுதோ அதோட ஆன்மா வேலை செய்யும். ஆன்மா அது கூட வேலை செஞ்சதுன்னா இப்போ நல்ல சாப்பாடு கிடைச்சாலும் நல்ல துணிமணி கிடைச்சாலும் வந்து குழந்தை கொடுக்கணும்னு தோணும், தான் வச்சுக்கணும்னு தோணாது.
மனம்
மனம் தான் திருப்தி அடைய தோணும். முன்ன புது சட்டை இருந்தா இது போட்டுக்கும், நல்ல லட்டா இருந்தா இது சாப்பிட்டுக்கும். இப்ப அப்படியே மாறிடுது. அது கொடுத்தா தான் இதுக்கு திருப்தி. இது ஒரு வயசு வரைக்கும் வேலை செய்யும் இந்த மனோமய கோஷம். எப்படின்னா அந்த குழந்தை வளரணும், வளர்ந்து அந்த குழந்தை வந்து இதை ஒதுக்கிடணும். அந்த குழந்தை இதனுடைய பொறுப்புல இருந்து ஒதுக்க ஆரம்பிக்கும், மனம் கசங்க ஆரம்பிச்சு அப்புறம் அடங்கிடும். அடங்கினதுக்கு அப்புறம் யோசிக்க ஆரம்பிக்கும், என்ன வாழ்க்கை வாழ்ந்தோம், எதுக்கு வாழ்ந்தோம் அப்படின்னு யோசிக்க. அப்ப வந்து புத்தி துலங்கும், அப்ப புத்தி உற்பத்தியாக ஆரம்பிக்கும்.
வேலை செய்யும், அப்பதான் விஞ்ஞானம்
படிக்காதவனா இருந்தாலும் குடும்ப கடமைகள்லாம் முடிஞ்ச பிற்பாடு தன்னாலே புத்தி வெளியே வந்துடும், யோசிப்பாங்க. யோசிக்கிறதுனால அப்போ அந்த விஞ்ஞானமய கோஷம் உற்பத்தி ஆன உடனே ஆன்மா அது கூட வேலை செய்யும். அது கூட வேலை செஞ்சதுன்னா அப்ப வாழ்க்கை இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, பெரிய பெரிய ஆசைகள் வச்சுக்கூடாது, பொருள் ஆசை வச்சுக்கூடாது, நாம எங்கேயாவது போகணும், என்ன செய்யறது, இறைவனை தேடணும்னு தோணும். இந்த பிராணமய கோஷம் விஞ்ஞானமய கோஷம் தான் வந்து இந்த உடம்பு அப்படிங்கறது உண்மையையும் கொஞ்சம் ஆசையிலிருந்து விடுபட்டு வேற ஒண்ணு அதுதான் காட்டும், இறைவனை தேடணும்னு காட்டும்.
அடுத்தது ஆனந்தமய கோஷம்.
ஆனந்தமய கோஷம் அப்படிங்கிறது உடம்பு தான், வேற எதுவும் இல்லை. சுத்தமான உடம்பு தான்.
ஆன்மான்னு வராதா சாமி?
வராது வராது வராது.
அதுதானே
ஆன்மா அதுவும் கிடையாது. எந்த கோஷங்கள்லயும் ஆன்மா அடங்காது.
ஆனந்தத்தை அனுபவிக்கிறீங்களா சாமி? அந்த ஆனந்தம்
ஆனந்தத்தை அனுபவிக்கிறது உடம்பு.
ம்.
அன்னமய கோஷம் முழு உடம்பு.
ஆமா சாமி.
பிராணமய கோஷம் உள்ளிட்டு ஓடிட்டு இருக்கிற ரத்தம் பிராணன்.
ஆற்றல்.
மனோமய கோஷம் அது மைண்ட், ஃபுல்லா மைண்டு, ஆசைகள், பாசங்கள், உணர்ச்சிகள் எல்லாம்.
ஆமா, ஓகே. ம் ம் ம்.
விஞ்ஞானமய கோஷம் புத்தி, மூளை, மூளை யோசிக்கிறது.
புத்தி, அறிவு. ம் ம்
ஆனந்தமய கோஷம் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்ணு, காது, மூக்கு, வாய், இதெல்லாம் 5 புலன்களும் 5 இந்திரியங்களும்.
ம் ம்.
எப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய இந்திரியங்கள் ஞான இந்திரியங்கள் பேரு.
ஓகே ஓகே. ஓகே சாமி. ம்
இந்த ஞான இந்திரியங்கள் தான் ஆனந்தமய கோஷம். இந்த வெளியில் இருக்கிற புலன்கள் இருக்கு இல்லையா, அது அன்னமய கோஷம்.
ம். Okay okay சாமி.
இந்த ஞான இந்திரியங்கள் தான் இன்ப துன்பத்தை அனுபவிக்கும். கர்மேந்திரியங்களுக்கு உணர்வே கிடையாது, அது தின்னும் அவ்வளவுதான். உள்ள போட்டா சாப்பிடும், அரைச்சு தள்ளும்.
ம். ஆ. ம்
ஆனா அந்த சுவையை அனுபவிக்கிறத ஞான இந்திரியம் தான் அனுபவிக்கும்.
ம்
ஒவ்வொரு இந்திரியத்துக்கும், அதாவது இந்த 4 கோஷங்களும் உற்பத்தி ஆனதுக்கு அப்புறம் தான் ஆனந்தமய கோஷம் உற்பத்தி ஆகும்னு இல்லை.
ம்
நாலுலயும் சேர்ந்து ஆனந்தமய கோஷம் இருக்கும்.
ம் ம்
உடம்பு திருப்தி ஆகும், ஆனா அந்த திருப்தியை உடம்பு சுகப்படும், அந்த சுகத்தை அனுபவிக்கிறது ஆனந்தமய கோஷம்.
ம் ம்
மனம் சுகப்படும், மனம் வந்து என் புள்ள நல்லா இருக்கு சந்தோஷப்படும், ஆனா அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறது ஆனந்தமய கோஷம்.
ம். ஆனந்தம். ஓ.
வருத்தத்தை அனுபவிக்கிறது ஆனந்தமய கோஷம்.
ம்
புத்தி வந்து ஒரு விஷயத்தை யோசிக்கும், அது பதில் கிடைச்சிருச்சுன்னா அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறது ஆனந்தமய கோஷம்.
ம்
தெரியல அப்படின்னா நான் முட்டாள், எங்கேயாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த துக்கத்தை அனுபவிக்கிறது ஆனந்தமய கோஷம்.
ம் ம்
இந்த 4 கூடவும் ஆனந்தமய கோஷம் இருக்கும்.
ம்
ஆனா அது வந்து என்ன சொல்றது,
ம். இந்த ஆனந்தம், இந்த இதுல வர இந்த ஆன்ம அனுபூதியில ஏற்படுற ஆனந்தம் இதுக்கும் வேறுபாடு உண்டு, சம்பந்தமே இல்லை.
சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே இல்லை.
ஓ.
இது வந்து கொலாட்ரல் டேமேஜ்.
ம்.
ஆனந்தமய கோஷம் வர்றது
புரியுது சாமி. கொலஸ்ட்ரால் ரெண்டும் இது இணைஞ்சு எல்லாம். ம்
ஒரு கோஷத்துல வரக்கூடிய பின்விளைவுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
ஒரு பொண்ணு குழந்தை பெக்குது அப்படின்னா, பிரசவத்துக்கு போறா அப்படின்னா, இந்த பிரசவத்துல ஒரு குழந்தை உருவாகும்.
ம் ம் ம்
குழந்தை வெளியில வந்து அது வளர ஆரம்பிச்சிடும். இப்படி அன்னமய கோஷம் நல்லா சாப்பிட்டாலோ அல்லது என்னது கலவியானாலோ கர்ப்பம் தரிச்சாலோ குழந்தை ஒண்ணு பரவி வந்துடும்.
ம் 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 ம். கல். ம் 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 ம்.
இதுக்கு பேரு மனோமய கோஷம் அல்லது பிராணமய கோஷம், ஏதோ ஒண்ணு.
ம். ம்.
இப்படி இந்த ஒருத்தி குழந்தை பெத்துட்டா இல்ல, இப்போ இந்த குழந்தை பெத்துட்டா அந்த பெத்தவளுக்கு உடம்பு நிலை இப்ப மாறிடும்.
ம். ம். ஓகே.
உடம்பு மாறிடும், வேற மாதிரி பிசிக்கலாவே மாறிடும்.
ம். ம்.
ஒபேசிட்டி வந்துடும், இந்த கர்ப்பப்பை வீங்கிக்கும், நிறைய யூரின் இறங்கும்.
ம். ம். ம்.
இப்படி ரொட்டீன் வந்து அவளுக்கு மாறிடும்.
ஓகே.
உடம்பு நிறைய வலிகளை அனுபவிக்கும்.
ம்.
சர்ஜரி பண்ணியிருந்தாங்கன்னா அதற்குடைய பின்விளைவை அனுபவிக்கும். இப்படி அந்த குழந்தை பெற்றதுனால பின்விளைவு வருது இல்லையா, அந்த பின்விளைவு தான் ஆனந்தமய கோஷம்.
ம். ம். ம்.
பிறந்த குழந்தை தான் அடுத்தடுத்த கோஷங்கள்.
ம்.
ஆனந்தமய அன்னமய கோஷத்திலிருந்து மனோமயம் பிறக்கும்.
ம்.
மனோமயம் பிரசவிக்கும் போது அதுல இருந்து பிராணமயம் விஞ்ஞானமயம் பிறக்கும்.
ம்.
ஆனா அந்த மனோமயம் விஞ்ஞானமயத்தை பெத்து எடுக்கும் போது வர்ற வலியையும் அதுக்கு பின்னாடி ஏற்படுற விளைவுகளையும் அனுபவிக்கிறது ஆனந்தமய கோஷம்.
ம். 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 ம்.
ஒவ்வொரு தடவையும் ஆனந்தமய கோஷம் பிறந்து பிறந்து புதுசு புதுசா பிறக்கும்.
ம். உள்ள பிறந்து வந்து வந்து. ம்.
ஒவ்வொரு கோஷம் பிறக்கும் போதும் அதுவும் இருக்கும் வித்தியாச வித்தியாசமா.
ம்.
இது எல்லாத்தையும் ஆன்மா சாட்சியா வேடிக்கை பார்க்கும்,
ம். ஆ.
அத்தனையும் வேடிக்கை பார்க்கும்.
ம்.